ஒரு கோமாளிக்கு ராஜா வேஷம் போட்டு அவனை கூட்டு போய் அரண்மனையில உட்கார வச்சா அவன் ராஜாவா மாறிடுவானா? நிச்சயமா இல்ல. அந்த அரண்மனை வேணா சர்க்கஸ் கூடாரமா மாறும் இவனால. அப்படிதான் நம்ம காலங்காலமா ஒரு எகிப்திய பழமொழி அப்படிங்கிறது சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம எதுக்காக இதை சொல்றோம் அப்படின்னா, நம்ம திராவிட மாடல் முதலமைச்சர் இருக்காரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஆஃப்டர் ஆல் ஒரு மேயர் பிரியாலாம் ஸ்டாலினை எதிர்த்து உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு நிலைமை போயிருக்கு. நான் அப்பத்துல இருந்தே சொல்றேன், இவர் ஒரு பொம்மை முதலமைச்சர், டம்மி முதலமைச்சர், டம்மி பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க தான் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இப்பயாவது ஒத்துக்குங்க. அதே ஒரு குட்டி கதை வேணா சொல்லலாம். ஒரு அமெரிக்காக்காரன், ஒரு இந்தியாக்காரன், ஒரு ஜப்பான்காரன், 3 பேரும் தங்களோட சாதனைகள் என்ன அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்படியா, என்ன பெரிய சாதனை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோடனே அந்த அமெரிக்காக்காரன் சொல்லியிருக்கான், எங்க நாட்டுல நாங்க குழி பறிச்சுக்கிட்டு இருந்தோம் ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி. குழி பறிக்கும் போது பாத்தீங்கன்னா என்ன ஆச்சரியமா இருக்கு, நாங்களே அதிசயிச்சிட்டோம். என்ன அப்படின்னா டெலிஃபோன் கேபிள் இருந்துதான். 500 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கெல்லாம் டெலிஃபோன் பயன்படுத்தியிருக்கோம்ப்பா, இது எங்க நாட்டோட சாதனை இல்லையா அப்படின்னு கேட்டாராம். உடனே ஜப்பான்காரன், இது என்ன பெரிய சாதனை, எங்க நாட்டுல நாங்க 1000 வருஷத்துக்கு முன்னாடியே குழி தோண்டி பார்த்தோம், அப்பவே இன்டர்நெட் கேபிள் இருந்தது, நாங்க அப்பவே இன்டர்நெட் பயன்படுத்தி இருக்கோம் அப்படின்னாலாம். உடனே இந்தியாக்காரன் வந்துட்டு, அடப்போங்க, இது என்ன பெரிய சாதனை, எங்க நாட்டுல 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க குழி தோண்டி பார்த்தோம், எங்க நாட்டுல ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னா. என்னையா ஒண்ணுமே கிடைக்கல, அதை எப்படி சாதனை? உங்க நாட்டுல வந்து டெலிபோன் கேபிள் கிடைச்சது, நீங்க டெலிபோன் யூஸ் பண்ணிருக்கீங்க. உங்க நாட்டுல வந்து இன்டர்நெட் கேபிள் கிடைச்சது, நீங்க இன்டர்நெட் யூஸ் பண்ணிருங்க. எங்க நாட்டுல ஒண்ணுமே கிடைக்கலன்னா என்ன அர்த்தம்? நாங்க அப்பவே ஒயர்லெஸ், ஒய்ஃபை இப்படிதான் வாழ்ந்திருக்கோம், நாங்க தான் எல்லாத்தோட பெரிய படைப்பாளிகள். நானா இது மாதிரிதான் ஒண்ணும் இல்லாத வச்சுக்கிட்டு பெரிய சாதனைன்னு உருட்டுறதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.